பனித்துளிகள், செப்டம்பர் 21, 2024. ஓய்வு நாள். நாகரிக சட்டங்கள். அக்கிரமத்தின் ரகசியம் இப்பொழுதே கிரியை செய்கிறது. ஆனாலும் தடை செய்கிறவன் நடுவிலிருந்து நீக்கப்படும் முன்னே அது வெளிப்படாது. 2 தெசலோனிக்கேயர் 2:7. நாகரிகங்கள் வரலாம், போகலாம். ஆனா நாம் எவ்வாறு உடையணிய வேண்டும் என்பதை நம் மனதே தீர்மானிக்கிறது. நீங்கள் அணிகிற உடையில கவனமாக இருங்கள் என்று தன் புத்தகத்துல உளவியலாளர் கரேன் பைன் நாம் அணிகிற ஆடைகள் நம்மில் எத்தகைய தாக்கத்தை உண்டாக்குகிறது என்பதை கூறுகிறார். உதாரணமாக, முதலாளியைப் போல உடை அணிபவர்கள் சீக்கிரமே பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம். பெண்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை விட மனச்சோர்வாக இருக்கும்போதுதான் ஜீன்ஸ் அணிவதற்கான வாய்ப்பு 2 மடங்கு அதிகமாக உள்ளது. வெள்ளைச்சட்டை அணியும் மருத்துவர் மீதுதான் நோயாளிகள் அதிக நம்பிக்கை வைக்கிறாங்க. சிலர் 7ஆம் நாள் ஓய்வு நாள மாறி வருகிற நாகரிகமா பார்க்கறாங்க. தேவனுடைய பரிசுத்த நாள் எவ்வாறு சனிக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மனிதர்களால் மாற்றப்பட்டது என்பதை அவர்கள் பார்ப்பதில்லை. காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைக்கிற ஒரு பூலோக வல்லமையால அது எவ்வாறு நடக்கும் என்பதை வேதாகமம் முன்னறிவிக்கிறது. தானியேல் 7:25 வாசித்து பார்க்கலாம். ஞாயிறு ஆசரிப்பை கிறிஸ்தவ நியமத்தின் ஒரு விஷயமாக மாற்றியது. அக்கிரமத்தின் ரகசியம். 2 தெசலோனிக்கேயர் 2:7 வாசித்து பாருங்க. கிறிஸ்தவ மார்க்கத்திற்குள் ஒரே ஒரு வல்லமை மட்டுமே தனக்கு காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்றுகிற உரிமை இருப்பதாக சொல்லியுள்ளது. 1400ஆம் வருடம் வாக்கு பெற்ற ஸ்ரீ அன்சரானோ என்பவர் தேவனுடைய பிரமாணத்தை போப் மாற்ற முடியும் என்று சொன்னார். ஞாயிற்றுக்கிழமையை ஆசரித்த லூத்தருக்கு ஜான் எக் சவால் விடுத்து, சபைதான் சொந்த அதிகாரத்தின் பேரில் ஓய்வு நாளை ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றியுள்ளது, அதை நீ வேதாகமத்தில் பார்க்க முடியாது என்று கூறினார். தேவனுடைய நியாயப்பிரமாணம் மாறுகிற நாகரீகம் போன்றது அல்ல. இன்றைய செயலில் காட்டுங்கள். தேவனுடைய நியாயப்பிரமாணம் உடைகளை மாற்றுகிற பாணியைப் போல இல்லை என்று உணருங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு தானியேல் 7 வசனங்கள் 23 முதல் 27, மத்தேயு 7 வசனங்கள் 24 முதல் 29, வெளிப்படுத்தல் 13 வசனங்கள் 1 முதல் 10 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.